Hi friends, welcome to Dhanasekaran tex. இன்னைக்கு இந்த லைவ்ல நம்ம பார்த்தீங்கன்னா சம்மர் காட்டன் சாரி கலெக்ஷனும் உங்களுக்கு ஆஃபர் விலையில பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரி கலெக்ஷனும் தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி எல்லாமே இப்போ நம்ம ஓப்பனிங்காக பார்க்க போகிறோம். இந்த லைவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூனிக்கான டிசைன்லேயே வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிளுக்கு டிசைன்ஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிள் தான். வெளியே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா big border, small border, copper zari, silver zari, golden zari எதில் வேணாலுமே எடுத்துக்கலாம். இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஆஃபர் ப்ரைஸ் ஒரு பட்டு சாரி கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்மர் காட்டன் சாரி கலெக்ஷனும் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிளுக்கு தான் காட்டிட்டு இருக்கிறோம். இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பார்டரில் வேணாலும் எடுத்துக்கலாம், குட்டி பார்டரு எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமாகுதோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. ஓப்பன் பண்ணி காட்டுற சாரியில் எந்த சாரி பிடிச்சிருக்குதோ ஜஸ்ட் ஒரு நம்ம டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். அதே சாரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே ஈஸியான ஈஸியான முறையிலேயே வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த அழகான சாரியுமே நான் நேரில் வந்து வாங்க முடியாது, எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒன்றே ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சாரீ எல்லாமே நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வாங்கிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாத கேஷ் ஆன் டெலிவரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் சாரீ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி ரன்னிங் ப்ளவுஸு, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிக் பார்டரில் வந்துடும். கோர்வை சாரி கலெக்ஷனில் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கே இருக்கும். மார்க்கெட் செல்லிங்கெல்லாம் தௌசண்ட்க்கு மேலே சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலை வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு தர முடியுது. இதே ரேட்டு கம்மியாகுது, குவாலிட்டிக்கு இது உங்களுக்கு மிஸ்டேக்காக இருக்குமானாலும் ஃபீல் பண்ண தேவையில்ல. நம்மக்கிட்ட குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது, ரேட்டு ரொம்பவே ரீசனபுளாக கொடுத்துட்டுருக்குறோம்.
இப்போ பார்த்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஜரியில் பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ரோஸ் கலர் த்ரெட் ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி ஜரிகையை பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான ஜரிகை வெரைட்டி இருக்குது. கலரும் பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டி நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. இதுவும் சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே கலர்லேயே வந்துடும் பாருங்க. ரோஸ் கலர் த்ரெட் ஒர்க்லேயே டிசைன் ஒர்க்காக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு முந்தியும் கிடச்சிரும். ப்ளவுஸ் ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பார்டர் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக பாருங்க டிசைன் ஒர்க்கோடயே வந்துருச்சு. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கு இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இந்த எல்லோ கலர் சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இதே சாரியை நீங்கள் ரொம்பவே ஈஸியான முறையிலேயே வீட்டில் இருந்தபடியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறுவாய்க்கே நீங்கள் இந்த சேரீ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த இதுலேயே உங்களுக்கு ஆஃப் ஒயிட்டில் சாண்டில் கலரில் பார்க்க போகிறோம். இந்த சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். இதே சாரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். சிஓடி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சிஓடி ஆப்ஷனும் கொடுத்துருக்குறோம். கேஷ் அண்ட் டெலிவரி உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்துடும். நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு சேலையோட அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். இது பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸு பிக் பார்டரோடைய உங்களுக்கு கிடைச்சிரும் இந்த சாரீ. அது இதுலேயே பார்த்தீங்கன்னா ரன்னிங்காக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸு உடல் ஃபுல்லாகவே இந்த சில்வர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றாவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அது மட்டும் இல்லாத இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷனாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம் நம்ம Dhanasekaran tex. இந்த லைவ் பார்க்குறீங்க, இந்த சாரீ எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக புக் பண்ணி நீங்கள் வியர் பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். அது வியர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இந்த சேலை எல்லாமே. அதுவும் பார்த்தீங்கன்னா சீப்பான ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விலைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இளம்பிள்ளையில் எங்கேயுமே தேடினாலுமே எடுக்க முடியாது. இளம்பிள்ளை நம்ம Dhanasekaran tex வந்துட்டிங்கனாவே ரேட்டும் கம்மியாக இருக்குது, குவாலிட்டியும் உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடச்சிடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் சாரீ நம்ம பார்க்க போகிறோம். வெரைட்டியான டிசைனு. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர்லேயே டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்குறோம். இந்த சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. ராயல் ப்ளூக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பாருங்க, உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸும் வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலை. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த சேரீயில் உங்களுக்கு பத்து சேரீ இருபது சேரீ எடுக்கணுங்கிறதே தேவையில்ல. உங்களுக்கு ஒரு சேரீ பிடிச்சிருந்தாலுமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நீங்கள் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ண வேண்டியது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட்டு வந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்துமே நீங்கள் சாரீஸ் ஈஸியாக புக் பண்ணி நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். அடுத்து அந்த சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம், நாவப்பழ கலரில். இந்த லைவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதுலேயே ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கிறோம். பட்டு சாரீ பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சாரியுமே நம்ம ஓப்பனிங்காக பார்க்கலாம். உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு இலை டிசைனும் ஒரு ஆட்டின் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம், பூ டிசைன் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நாகப்பழ கலரில் உங்களுக்கு வந்துடும். இது பாருங்க முந்தி, இந்த மாதிரி முந்தி கிராண்டாக ரோஜா பூ டிசைன் ஒர்க் மாதிரி பண்ணி வந்துடும். கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு not ஒர்க்கோடய இந்த சேலை எல்லாமே கிடைச்சிடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். வெறும் அறுநூறுவாய்க்கு இந்த சேலை எல்லாமே எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு சேரீ தேவைப்பட்டாலுமே ஹோல்சேல் ரேட்டுக்கு நம்ம கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதே சேரீலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஒர்க்கில் கொடுத்துருக்குறோம். இந்த சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஒர்க்லேயே வந்துடும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கு இது எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா டிசைனுக்கு ஒரு ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டோம். குவாலிட்டி அண்ட் உற்பத்திக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதே ரேட்டுக்கே நம்ம ஒரு சேரீனாலும் நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். இதுலேயும் உங்களுக்கு நிறைய ஃபங்க்ஷன் எல்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷனோ கோயில் ஃபங்க்ஷன் எதுக்காக இருந்தாலுமே நிறைய செட் சாரீஸ் விரும்புவீங்க. எங்களுக்கோசரமே நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா செட் சாரீஸ் எக்கச்சக்கமான கலர் வெரைட்டியில் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு செட் சாரீஸ் தேவைப்பட்டாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியான முறையிலேயே உங்களுக்கு இதே கலர்லேயும் நூறு பீஸ் ஐம்பது பீஸ் எத்த எத்தனை பீஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ பத்து பீஸ் செட் சாரியாக வேணா கூட நீங்கள் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். இது பாருங்கள் முந்தி கிராண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக முந்தி கிடச்சிரும். மல்டி ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேலை ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் மல்டிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் டிசைன் ஒர்க்கோட ரெடி பண்ணியிருக்கிறோம். கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மல்டி ஒர்க்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு பார்டர் பார்த்தீங்கன்னா பார்டர்லேயே டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து இந்த லைவ் பார்த்துட்டே இருங்க. இந்த எக்கச்சக்கமான டிசைன் வெரைட்டி வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றாவே உங்களுக்கு குயிக்காக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணி காட்டுற சாரியை பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இது மட்டும் கலெக்ஷன் இல்லாத த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சொந்தமாக தயார் பண்ணி உற்பத்தி விலைக்கே ஒரு சாரினாலும் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்டுருக்குறோம். சேலை எடுக்க இளம்பிள்ளை வரேன்னா நம்ம இளம்பிள்ளை வந்துட்டு நம்ம Dhanasekaran tex கால் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு அஞ்சு சேரீ எடுக்கணுங்கிற காசுல பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் பத்து சேரீயாகவே எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டு ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துட்டுருக்குறோம். இது பாருங்க உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸு, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாகவே வந்துடும்.
இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு விலை சொல்ல மாட்டோம், நீங்கள் ஆர்டர் கொடுக்கும் போதெல்லாம் ஒரு விலை சொல்ல மாட்டோம், சேமாவாக தான் இருக்கும். நம்ம வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம பல்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும் போது இதுலேருந்தே நம்மளால முடிஞ்சிட்டு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கிற கடைக்காரங்களுக்கு வந்து ரீசேலர் எல்லாமே நம்ம சப்போர்ட் பண்ணி தான் இருக்கோம் நம்ம Dhanasekaran டெக்ஸில். இந்த சரி இதுலேயே மல்டி ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா இது வெரைட்டியான கலரு. இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி மல்டி ஒர்க்கில் கிடச்சிரும். உங்களுக்கு என்ன கலெக்ஷனில் நீங்கள் பார்க்குறேன்னு கடைசியாக சொன்னீங்கன்னா சொன்னீங்கன்னா நம்ம அந்த கலெக்ஷன்லேருந்து ஒரு சாரீ கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுவோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனு, சாஃப்ட் சில்க்கு, டானா பட்டு சாரீ, வெட்டிங் சாரீ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வெரைட்டியான டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும். இது பாருங்க, முந்தி இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக முந்தி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு மல்டி ஒர்க்லேயே வந்துடும். உடல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட யோசனையே பண்ணாது, ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மூலியமாக வாங்கிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுலேயே சாண்டில் கலரில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, ஆஃப் ஒயிட்டில். இந்த சாரியும் உங்களுக்கு கிராண்டாக கிடைச்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர்லேயும் வந்துடும். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ஒரு வெரைட்டியான கலெக்ஷன் தான் ஒன்று வச்சுருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப்பான ரேட்டாக ஆஃபர் ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த கலெக்ஷனுமே நம்ம ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம். அது பார்க்கலாம். இந்த லைவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது பாருங்க, உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி ரன்னிங்லேயே உங்களுக்கு முந்தி வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸு இல்லை கான்ட்ராஸ்டாக வேணுனாலும் எப்படி வேணுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். ரன்னிங் முந்தி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்காகவே வந்துடும். எல்லா கலெக்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அச்சா அட்டாச்சு ப்ளவுஸ் எல்லா சாரியிலுமே உங்களுக்கு வந்துடும். உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கு இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முன்ன பார்த்த டிசைன்லேயே பிங்க் கலர் சாரீ. இது இதுவும் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே கலர்லேயே கொடுத்துருக்குறோம். அடுத்த ஒரு வெட்டிங் சாரீ கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சாரியை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லைவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்போ காட்டுறதுலேயே எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். அதே சாரியை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே ஈஸியான முறையிலேயே வாங்கிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து தான் போய் எடுக்கணுங்கிற அலைச்சலே உங்களுக்கு தேவையில்ல. ரொ வீட்டில் இருந்தபடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். இந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீ கலெக்ஷனு. இந்த சாரீ ரெகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்த சீசன் வந்திருக்குது. அதனால இந்த சேலையை நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். இந்த சேரீயோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் ஒரு விலை சொல்ல மாட்டோம், ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு விலை சொல்ல மாட்டோம், சேமாகவே தான் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சேரீயை ஆயிரத்தி முந்நூறுரூவா சேரீயை இந்த லைவ் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வர்றீங்களுக்கு இந்த சேலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா சேலையை நீங்கள் எட்நூறுவாய்க்கே நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சேரீ எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இதுலேயும் ஓப்பன் பண்ணி காட்டுற சேரீயில் எந்த சேரீ பிடிச்சிருக்குதோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே சாரியை உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிடுவோம். முன்ன பார்த்து இந்த காட்டன் சாரீ கலெக்ஷன்லேயே எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் சரி அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு சிஓடி மூலியமாகவும் அனுப்பி வச்சிருவோம், ஆன்லைன் பேமெண்ட் மூலியமாகவும் அனுப்பி வச்சிருவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இளம்பிள்ளையிலேயே பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே வாங்கக்கூடிய கடனாக பார்த்தீங்கன்னா நம்ம Dhanasekaran tex தான். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே இதுக்கு டூப்பாக நிறையா வெளிநாட்டு சாரீ கலெக்ஷன் இறக்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட கிடைக்காது. நம்ம பார்த்தீங்கன்னா சொந்த தயார் பண்ணுற சாரீஸ் மட்டும் தான் வச்சுருப்போம். நம்ம கையாலேயே தயார்பட்ட சாரீ தயாரிக்கப்படுற சாரீ மட்டும்தான் நம்ம ஷாப்பில் வச்சுருப்போம். அதனால் நீங்கள் நம்மக்கிட்ட நம்பி எடுக்கலாம். குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ முகூர்த்த சீசன் வந்திருக்கிறதுனால இந்த ஆஃபர் விட்டுருக்குறோம். இந்த லைவ் பார்க்குறீங்க, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது வாங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இதுலயே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும். இந்த வெட்டிங் சாரீ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லேயே டிசைன் ஒர்க்கோட கிடச்சிரும். நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுற இதே தேவையில்லை, டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா முந்தி முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். ஒரு நாவு வயலட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் கலராக கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி டிஷ்யூ டைப்பில் உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க்கோட வந்துருக்குது. இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வெறும் எட்நூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த லைவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே யூனிக்கான டிசைன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். டிசைன்லேருந்து கலர்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்கும். ட்ரெண்டிங் கலர்லேயும் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கலர் வெரைட்டி டிசைன் வெரைட்டி எல்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அடுத்த இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் அண்ட் காப்பர் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்கிற மாதிரி சேலையும் உங்களுக்கு லுக்காக கிடைக்குது. இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வேற எங்கேயுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஒரே இடம் நம்ம Dhanasekaran tex தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ஸ்கை ப்ளூவில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம்.
இது பாருங்க, உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸ்கை ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் டிசைன் ஒர்க்கோட கிராண்டாக உங்களுக்கு கிடைச்சிரும். கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடும். பிளைன் டைப்பில் உங்களுக்கு ப்ளவுஸு, பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு மயில் டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். பாருங்க, சேலை ஃபுல்லாகவே கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்து கிடச்சிருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் தான். வெறும் எட்நூறுவாய்க்கே இந்த சேலையை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சு கலர்ஸ் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றாவே ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர், ஸ்னேகா பச்சை கலர்னு சொல்லக்கூடிய கலர் நம்ம ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம். இதுவும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக் பார்டரே வந்துடும். டிசைனும் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி டிசைன் ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே யூனிக்கான டிசைன்லேயும் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த சாரியோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுவாய்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா சாரியை எட்நூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஏற்கனவே உற்பத்தி விலை அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த முகூர்த்த ஆஃபராக நம்ம விட்டுருக்குறோம், போயிட்டு இருக்குது நம்ம ஷாப்பில். இந்த லைவ் பார்க்குறீங்களும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக புக் பண்ணி இந்த சேலை எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். குவாலிட்டி நம்மக்கிட்ட நூறு சதவீதம் கேரண்டியான குவாலிட்டி தான். நம்ம பார்த்தீங்கன்னா துணிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியாக இருப்போம். அது மட்டும் இல்லாத உங்களுக்கு ரொம்பவே யூனிக்கான டிசைன்லேயே கிடச்சிரும். இது முந்தி ப்ளவுஸு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோடய வந்துடும். இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ட் கலர்ஸ் வச்சுருக்குறோம். உங்களுக்கு கலர்ஸ் டிசைன் சொன்னால் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் சாரீஸ் ஈஸியாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த குரூப் லிங்க்லேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கூட போய் செக் பண்ணி பாருங்கள், குரூப் லிங்க் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து இந்த பார்டர்லெஸ்லேயே உங்களுக்கு வெட்டிங் சாரீ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டரே இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரினா இந்த சேலையை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா சீப்பான ரேட். இந்த சாரியோட ப்ரைஸு எயிட் ஹண்ட்ரட் தான். இதே சாரியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாருங்க, இந்த சேலையுமே உங்களுக்கு பார்டர்லெஸ்ஸில் கொடுத்து உங்களுக்கு டபுள் கலரில் கொடுத்துருக்குறோம் பாருங்க. மல்டி ஒர்க் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இது பாருங்க, உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன் ஒர்க்காக உங்களுக்கு உடல் வந்துடும். இது முந்தி கான்ட்ராஸ்டாக முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இந்த சாரியோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் எட்நூறுவாய்க்கே நீங்கள் எடுத்துக்கலாம். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்மால் பார்டரில் கொடுத்துருக்கோம். குட்டி பார்டர்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேலையே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா க்ரீன், லைட் க்ரீன் செல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் பாருங்க.
இந்த சாரியோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா தான். இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா போதும். இதே சாரியை நீங்கள் ரொம்பவே ஈஸியான முறையிலேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்த பிறகு பார்சல் வீட்டுக்கு வந்த பிறகு சேலையோட அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த ஆப்ஷனும் இருக்குது நம்மக்கிட்ட. பார்டர்லெஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது வெரைட்டியான டிசைன்னா உங்களுக்கு கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில் ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி copper zari, silver zari, golden zari எதில் வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். ஸ்கை ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். இது பாருங்கள், ரன்னிங் ப்ளவுஸு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் கூட உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது முந்தி ரன்னிங்லேயே உங்களுக்கு முந்தி வந்துடும். உடல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டரில் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தான். இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். வெட்டிங் சாரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கே செவன் ஃபிஃப்டிலேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு வெட்டிங் சாரி கலெக்ஷன்னா வெரைட்டி வேணுன்னா கூட நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே அந்த சாரியுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா சொந்தமாக தயார் பண்ணி உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டுருக்குறோம். இதுலேயே க்ரீன் கலர் சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த பார்த்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இது வெரைட்டியான கலரு. இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்க, ரொம்ப உங்களுக்கு யூனிக்கான டிசைன்லேயே கிடச்சிரும். இதுலேயுமே நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷன்லையுமே செட் சாரீஸும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு செட் சாரீஸ் தேவைப்பட்டால் கூட நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம் செட் சாரீஸும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கோட வந்துடும். இது முந்தி முந்தியில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைனு, பா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் டைப்பில் கொடுத்துருக்குறோம். இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு. இதே சாரியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். அடுத்து இந்த சாண்டில் கலர் சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. நம்மக்கிட்ட கலர் வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலர் வெரைட்டியாக வந்துடும். இது பாருங்க, இந்த சாரியும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பா இது பார்த்தீங்கன்னா டார்க் காப்பர் ஜரியில் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஆஷ் கலரில் முந்தி ப்ளவுஸும் கொடுத்துருக்குறேன். யானை கலர் மாதிரி உங்களுக்கு வந்துடும். இது பாருங்க, முந்தி இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸு, சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடயே வந்துடும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட சாம்பிள் கலர்ஸ் தான்.
இதோட ஓப்பன் பிக்சர் ஃபோட்டோஸு டிசைன்ஸ் எல்லாமே வேணுனாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மறக்காமல். இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கலெக்ஷன் வேணுனாலும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியான முறையிலேயே நீங்கள் கலெக்ஷன் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். அது எல்லாமே உற்பத்தி விலைக்கு ஒரு சாரினாலும் நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். அதனால் உங்களுக்கு கலெக்ஷன் எந்த டவுட்டாக இருந்தாலுமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு தயங்காமல் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp number, WhatsApp group link கொடுத்துருக்குறோம். குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கு அதில் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். அதை பார்த்துமே நீங்கள் சாரீஸ் புக் பண்ணி எடுத்துக்கலாம். அது வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவோம். நம்மக்கிட்ட இதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி வச்சுருக்குறோம். உங்களுக்கு எதாக இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி offer price video, saree collection எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கிடைக்கும். அதுவும் ஸ்கிப் ஆகாத வரணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த லைவில் நாம் பார்க்கலாம். பாய்.